ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பழமை மாறாத இந்த ருசியெல்லாம் நம்ம மறந்து பல வருஷம் ஆச்சுங்க. ஏன்னா இது பாட்டி காலத்தில் செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க. இதை வந்து மோர்களின்னு சொல்லுவாங்க, மோர் அல்வான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்வாங்க, இல்லைன்னா நைட் டின்னருக்கு செய்வாங்க, இல்லை காலையில் செஞ்சு நைட்டு வரைக்கும் வச்சு தாராளமாக சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் இந்த இந்த காலத்து குழந்தைங்க டூ கே கிட்ஸ்க்கெல்லாம் இது என்னென்னு கூட தெரியாதுங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த டேஸ்ட்டு பிடிக்குமா இல்லையான்னு கூட தெரியல. இந்த ரெசிபியை தான் இன்றைக்கி பார்க்க போகிறேங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. இந்த மாதிரி பழைய காலத்து ரெசிபியெல்லாம் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்காக நான் புழுங்கலரிசி எடுத்திருக்கேங்க. இது பச்சரிசியிலும் செய்யலாம், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி டைஜஷனுக்காக இதனை புழுங்கலரிசி போடுற வரைக்கும் நம்மளுக்கு நல்லா டைஜஷன் ஆகும். சில பேருக்கு பச்சரிசி ஒத்துக்காதுங்கிறதுனால நான் புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு சின்ன கிளாஸில் தான் எடுத்துருக்கிறேங்க. இது நல்லா ஒரு நாலஞ்சு வாஷ் பண்ணி தண்ணி கீழே விட்டுட்டு இப்போ இந்த மாதிரி நல்லா ஒயிட்டாக வந்ததுக்கப்புறம் இது ஒரு ஏழு மணி நேரம் ஊற வச்சுக்க போகிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுக்கணுங்க. ரொம்ப வளவளப்பாக அரைச்சி எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் நம்மளுக்கு புரட்டாசி வந்தால் தான் ஞாபகம் வருங்க. ஏன்னா அந்த நான்வெஜ் எடுக்கிறப்பெல்லாம் இந்த டிஷ்ஷெல்லாம் நம்மளுக்கு சுத்தமாக ஞாபகமே வராது. ஏன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு காலத்தில் இருக்கிறோம். இப்போ இந்த புரட்டாசி வந்து நான்வெஜ் எடுக்காதனால இந்த டிஷ்ஷெல்லாம் நம்மளுக்கு ஒவ்வொன்றா ஞாபகம் வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வளவளப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த காய்ச்சி ஊற்றுறப்ப தட்டில் ஊற்றுறப்ப அப்படியே வளவளன்னு இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த அல்வா துண்டு மாதிரி வரும். இதை மோர் களின்னு சொல்லுவாங்க, மோர் அல்வான்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு பங்கு அரிசி எடுத்தேன்னா அதுக்கு மூணு பங்கு தண்ணி வந்து நம்ம கலக்கணும். இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு உண்டான தயிர் எடுக்கிறேங்க, ஒரு கப்பு ஃபுல்லாக. அதாவது நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் தயிர் எடுக்கிறேன். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பையும் இதுலேயே போட்டு இதை மோர் மாதிரி கடைஞ்சிக்க போகிறேன். நீங்கள் மத்து இருந்தால் கூட மத்தில் போட்டு கடையலாம். நான் மிக்சிலேயே அடிச்சுக்கிறேன். ஏன்னா த அந்த திரி திரியாக வராது நம்மளுக்கு. இதுவுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து அந்த அரிசி மாவோட கலந்துக்கலாம். இப்போ இதோட திரும்ப நல்லா தாராளமாக தண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா நாம் எந்த அளவுக்கு தண்ணி விடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வேக வேக நல்லா ந வெந்து கொடுத்துரும் நம்மளுக்கு. இல்லைன்னா சென்டர்ல எல்லாம் நம்மளுக்கு மாவு வந்து வேகாத மாதிரி வரும். இந்த ரெசிபியை வந்து நம்ம சிம்மில் வச்சே தான் செய்யணுங்க. இப்போ பாருங்கள், அந்த மோர் எல்லாமே விட்டுட்டேன். திரும்ப நல்லா தாராளமாக தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா ஒரு பங்கு எடுத்தால் மூணு பங்கு தண்ணி கண்டிப்பாக விடணும். இப்போ அதை கலந்து வச்சுட்டேன். இப்போ கடாயில் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாங்க. இது தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டுலேயுமே செய்யலாம். நான் வந்து இன்னைக்கு தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த மோர் களிக்கு வந்து மோர் மிளகா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சில பேர் வந்து காஞ்ச மிளகா போடுவாங்க, பச்சை மிளகாயும் சேர்த்துவாங்க. ஆனால் மோர் மிளகா மட்டுமே இந்த டிஷ்ஷுக்கு ரொம்ப ருசி கொடுக்கும். இப்போ தேங்காய் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு மோர் மிளகா தான் சேர்த்திருக்கிறேன். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாங்க.
மோர் மிளகா வந்து காரத்துக்கு இது ஒன்று தாங்க, ஆனால் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதில் பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தாங்க, இவ்வளோ தான் இதுக்கு இதனுடைய இன்க்ரீடியன்ஸே. கடுகுளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, மோர் மிளகா, அதுக்கப்புறம் பெருங்காயம். இது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ அரைச்சி வச்ச அந்த அரிசி மாவை அப்படியே எடுத்து கொஞ்சம் தண்ணி கலந்து அதில் நல்லா சிம்மில் வச்சுக்கலாங்க. ஏன்னா சிம்மில் வச்சு நம்ம எவ்வளோ தூரம் கிளறமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு அடிமாவெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப பொறுமையாக செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷுன்னு கூட சொல்லாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் நிறையா போட்டு கிண்டுவாங்க. ஆனால் இப்போல்லாம் சாப்பிட்ற செஞ்சு கொடுத்தா கூட சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லைங்க. அதனால் இதெல்லாம் வந்து இப்போ செய்யறதே நம்ம மறந்துட்டோம். நிறையா வீட்டில் இந்த டிஷ்ஷவே வந்து சுத்தமாக மறந்தாச்சு. இது இதில் என்னன்னு கூட தெரியாத அளவுக்கு மறந்து போச்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஓரளவுக்கு எல்லாம் ஒட்டுது. அதனால் சிம்லேயே வச்சு நம்ம மெதுவாக கிளற கிளற அடி சுத்தமாக அடி பிடிக்கக்கூடாதுங்க. அதனுடைய கலர் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகக்கூடாது. நல்லா கிண்டிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நம்மளுக்கு கெட்டியாயிட்டு வருது, நல்லா தெரியுது. ஏன்னா நம்ம கிளற கிளற தான் அடிமாவு வரைக்கும் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். நம்ம அல்வாவுக்கெல்லாம் எப்படி கிளறமோ அதே மாதிரியே தாங்க இது. அதனால தான் இதை மோர் அல்வான்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் ஸ்கூல் டேஸில் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து சாப்பிட்ருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு கூட இதெல்லாம் வந்து செய்யவே தெரியாது. ஆனால் அவங்க கொண்டு வந்து சாப்பிட்டது தான். அதுக்கப்புறம் இப்போ தான் நான் எல்லாம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இப்போ நான் செஞ்சு செஞ்சு இது பழக்கம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிளறிக்கலாம். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கறக்காக கொஞ்சமாக கையில் எண்ணெயை அதை தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி நம்ம தொட்டு பார்த்தாவே தெரிஞ்சிடும் வெந்துருச்சா இல்லையான்னு. பாருங்கள், சுத்தமாக கை கோட்டில். இப்போ வந்து இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நல்லா வெந்து வந்திருக்குது. ஏன்னா நல்லா சிம்மில் வச்சு நல்லா கிளறி கொடுத்துட்டேன். இதுக்கு வந்து தண்ணியோட பங்கும் ரொம்ப ரொம்ப மெயினுங்க. நிறைய தண்ணி விட்ட வரைக்கும் நம்ம மெதுவாக கிளறி கிளறி எடுக்க எடுக்க எல்லா மாவும் வெந்துடும் சீக்கிரம். இப்போ இதை கொட்டுற தட்டில் கொஞ்சமாக ஆயில், அதாவது தேங்காய் எண்ணெய் தடவிக்கலாங்க. நம்ம அல்வாலாம் மைசூர் பாகெல்லாம் எப்படி நம்ம காய்ச்சி ஊற்றுவோமோ அதே மாதிரி தாங்க. இப்போ அந்த தேங்காய் எண்ணெயை தடவிட்டு இப்போ அப்படியே நம்ம எடுத்து கொட்டி நல்லா அந்த கரண்டியில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தொட்டுட்டு அப்படியே நம்ம செட் பண்ண அப்படியே ஒரே மாதிரி ஈவனாக எல்லாம் தட்டி விட்டுறலாங்க. இது கொஞ்சம் ஆறுறதுக்கு லேட் ஆகும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணால் நல்லா அல்வா துண்டு மாதிரி வருங்க. இதை வந்து நீங்கள் சட்னி, இது குழம்போட நீங்கள் பருப்பு சாம்பார் இல்லை வேறு ஏதாவது நீங்கள் புளிக்குழம்பு அந்த மாதிரியோட கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை வெறுமனே நீங்கள் அப்படியே எடுத்து கூட சாப்பிட்லாங்க. ரொம்பவுமே ருசியாக இருக்கும். நல்லா சுட சுட வாழை இலையில இது அப்படியே அந்த டேஸ்ட்டோட அந்த வாழை இலை வேகிற டேஸ்ட்டோட நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா சூடாக இருக்கிறப்பயே வாழை இலையில கொட்டிடணும். அதனுடைய டேஸ்ட்டோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஆறட்டுங்க. ஏன்னா இப்போ பாருங்கள், அப்படியே ஒரே மாதிரி அல்வா பதத்துக்கே வந்துருச்சு. அப்படியே செட் ஆகிக்கும். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாவது ஆகணும் இது ஆ நல்லா வந்து ரூம் டெம்பரேச்சர் வர்றதுக்கு.
அதுக்கப்புறமா நம்ம ஸ்லைஸ் பண்ணால் ரொம்ப சூப்பராக வரும் பாருங்கள். கடாயில் கொஞ்சம் கூட அடி பிடிக்கலை. இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்படியே அல்வா துண்டு பதத்துக்கு வந்துருச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான இந்த மோர்களி ரெசிபி, பழைய காலத்து பாட்டி காலத்து ரெசிபி.